அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கருட புராணத்துல அக்னிக்கு அளிக்கப்படும் இறுதி ஆகுதி, அதாவது இறந்தவருக்கு நம்ம செய்யக்கூடிய இறுதி சடங்கு, அதை பத்தி தான் பார்க்க போறோம். திருமால் கிட்ட வந்து கருடன் வந்து கேட்கிறாரு, இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இறுதி சடங்கு செய்யறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு உடனே திருமால் வந்து சொல்றாரு, இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து உயிரோட இருப்பாங்க, அவங்களுடைய தலைமுறையினர், அதாவது 3 தலைமுறையினர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சேர்த்து நம்ம பிண்டம் வச்சு இறந்து போனவங்களுக்கும் சேர்த்து நம்ம பிண்டம் வச்சோம் அப்படின்னா இறந்து போன அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையும். அது மட்டும் இல்லாம அந்த ஆத்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு அடுத்த ஆண்டே அவங்க வீட்டுல வந்து ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு திருமால் வந்து கருடன் கிட்ட சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பித்ருக்களை வந்து நம்ம திருப்தி அடைகிறது வந்து சம்சாரிக்கு வந்து அத்தியாவசியமானது அப்படின்னு திருமால் வந்து சொல்றாரு. இப்போ ஒருத்தவங்க வந்து பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ராசி நட்சத்திரம் வந்து எப்படி முக்கியமோ அதே மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அந்த நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம பிறக்கிறப்ப வந்து நமக்கு வந்து இதுதான் நம்மளோட நட்சத்திரம்னு சொல்லி நம்ம இறக்குற வரைக்கும் அதை தான் வந்து சொல்லிட்டு இருப்போம். அந்த மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் வந்து எப்படி வந்து அந்த நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து முக்கியமானது அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க, ஒரு நட்சத்திரத்துல வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வருஷம் வருஷம் சிரார்த்தம் பண்ணுவோம், அதாவது தேவசம் கொடுப்போம் இல்லையா. அப்படி கொடுக்குற அந்த சமயத்துல வந்து இந்த நட்சத்திரத்துல இந்த திதியில தான் வந்து அவங்க இறந்தாங்க அப்படின்னா அப்பதான் வந்து அவங்க மேல்லோகத்துல இருந்து பூலோகம் வருவாங்க. நம்ம அந்த சமயத்துல அவங்களுக்கு பிண்டம் கொடுக்காம வேற ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல வந்து நம்ம அவங்களுக்கு பிண்டம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஆத்மா வந்து அந்த சாப்பாடை வந்து ஏத்துக்காது, வேற ஏதாவது ஒரு ஆத்மா தான் அந்த சாப்பாடை வந்து சாப்பிடும். அதனால நமக்கு வந்து இந்த நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து திருமால் வந்து கருடன் கிட்ட வந்து சொல்றாரு, ஒரு 5 நட்சத்திரத்துல ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அதாவது ஒரு 5 நட்சத்திரம் இருக்கு, அந்த நட்சத்திரத்துல வந்து ஒருத்தவங்களுடைய ஆத்மா வந்து பிரியுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடனே கர்மா பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 5 நட்சத்திரத்துல ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடனே கர்மா செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. புண்ணியம் பண்ண ஆத்மாவா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா சொர்க்கம் கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க. புண்ணியம் பண்ண ஆத்மாவா இருந்தாலும் நம்ம வந்து இப்போ பிண்டம் கொடுக்கறப்ப அவங்களுக்கு வந்து எள்ளும் நெய்யும் கலந்து பாத்திரத்தோட தானம் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு திருமால் வந்து சொல்றாரு. இப்போ வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா முதல்ல அவங்க கை கட்ட விரல், கால் கட்ட விரல் அதெல்லாம் வந்து நம்ம கட்டுறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இறந்து போனவங்களுடைய அந்த உடம்பை வந்து நம்ம தனியா விடக்கூடாது, உறவினர்கள் சுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுல உள்ளவங்க தாம்பூலம் தரிக்க கூடாது, ஆணும் பெண்ணும் சம்போகம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அவங்க வந்து இறந்துட்டாங்க, அவங்க வந்து 4 வீடு தள்ளி தான் இறந்துருக்காங்க அப்படின்னா நம்ம இங்க வந்து சாப்பிடுறது அதெல்லாம் ரொம்ப பெரிய பாவம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இறைச்சி சாப்பிட்டதுக்கான தோஷத்தை வந்து அது கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதனால இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த தெருவில் உள்ளவங்களே வந்து அவங்களுடைய உடம்பு போய் எப்போ எரிக்கிறாங்களோ இல்லை புதைக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணியே குடிக்கணும் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சாஸ்திரம் தவறி நம்ம வந்து கிரியைகள்லாம் செஞ்சோம், அதாவது ஈமை கிரியையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து அந்த குடும்பத்துக்கே வந்து ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு திருமால் சொல்லி முடிக்கிறார்.